வணக்கம். சாயனம. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து 10வது பாவகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, சிக்கல், நஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ அவங்க சொந்த தொழில் செஞ்சிட்ருப்பாங்க. தொழில் ஸ்தான இடத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்கிறதுனால அவங்க ஒருவேளை சொந்த தொழிலோ வியாபாரமோ செஞ்சிட்ருக்கிறவங்களாக இருந்தால் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இல்லை லோன் வாங்கி கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சொந்த இடத்துல வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால். இல்லை அப்படின்னா தொடர்ந்து நஷ்டங்களும் தோல்விகளும் பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 10வது பாவகத்தில் இந்த கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கான்னு பாருங்கள். இதனுடைய தெளிவான பதில்களை உங்கள் ஜாதகத்தின் மூலமாக தான் முழுமையாக ஆராய்ந்து பலன் சொல்ல முடியுங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா ஸ்ரீ மகாவைஷ்ணவி பிரசன்ன ஜோதிடம் தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் வந்து 9655345980. இந்த செல்ஃபோன் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை முதல்லயே அனுப்பிடுங்க. அனுப்புனதுக்கு அப்புறமா கணிச்சு சொல்லிடுவோம். ஆன்லைன்லேயும் அவைலபிள் இருக்குது. பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகம் பார்த்தாலுமே உங்கள் ஜாதகம்தான் உங்களுக்கு பேசும். உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டங்கள், எந்த கிரகங்கள் எந்த கட்டத்தில் இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் அமையும். ஆனாலும் எப்படி சொல்கிறது, கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு சரியாக வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் பொது பலன்கள் ஒரு சிலருக்கு அது ஒத்து வரும், 75% ஒத்து வராது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் உங்களுக்கு பேசுங்க. மற்றவர்களுடைய ஒரு பொதுவான கருத்து அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கக்கூடிய சில விஷயங்களாக இருந்தாலும், அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க இதெல்லாம் எனக்கு நடக்கலை அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு உங்கள் மனசில் இருந்துகிட்ருக்கும். என்ன காரணம்? உங்கள் பிறந்த நேரம், எந்த ஊர் மாவட்டம் பிறந்திருக்கீங்க, பிறந்த நேரம் கண்டிப்பாக காலையிலையா சாயந்தரமா இரவு நேரமா தெளிவாக இருந்துச்சுன்னா உங்களோட ஜாதக பலன்களும் தெளிவாக இருக்குங்க. சில பேர் காலையில் பிறந்திருப்பாங்க, சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தள்ளி பிறக்கும்போதும் எழுதியிருக்கும்போதும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பலன்கள் தப்பாக தானே போகும். அதனால் தெளிவாக date of birth, time, birth place கரெக்டாக இருந்தால் பலன்களும் கரெக்டாக இருக்குங்க. ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன? வீடு, நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் இல்லைங்களா? நல்ல வேலை, தொழில் வாய்ப்பு இருந்ததுன்னா நல்ல உணவுகள், சத்தான உணவுகள், நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு, போட்டுக்கிறதுக்கு நல்ல துணிமணி, இதுதானே ஒரு மனிதருக்கு தேவை.
ஆனால் இந்த மூணுலேயுமே ஏதாவது ஒரு குறை, பிரச்சனை, சங்கடங்கள் இருந்ததுன்னா குடும்பத்துக்குள்ளே எப்படி நிம்மதி இருக்கும்? அந்த குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இல்லாமல் வெறும் சண்டை சச்சரவுகளுக்கு தானே இருக்கும். இப்போ கடன் வாங்குகிறோம், கடன் வாங்கி கட்ட முடியாமல் வீட்டுக்கு முன்னாடி கடன்காரங்க வந்து கேட்கும்போது கஷ்டமாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் பார்த்தா என்ன நினைப்பாங்க, அவமானமாக இருக்கே, கஷ்டமாக இருக்கே, இந்த அளவுக்கு கஷ்டப்படுற சூழ்நிலையில் இருக்கே, நாம் என்ன பண்ணணும்னு தெரியலையே, பகவானே இத்தனை உன்னை கும்பிட்றேனே, என்னை ஒரு உதவியாவது செஞ்சு என்னை நீ காப்பாற்ற மாட்டேயா? இப்படி எத்தனையோ பேர் மனசுக்குள்ளே குமுறிட்டு இருக்காங்க, தவிச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, எங்காவது போனால் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு. உங்களுடைய ஜாதகமானது உண்மையாக இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்ளணும்னு நினச்சா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உண்மையான பலன்கள் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னமோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியுங்க. சாதாரணமாக நம்ம பார்க்குறோம், பார்த்து ஓ இப்படி இருக்குது, இந்த பயிற்சி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த பயிற்சி காலகட்டங்கள் என்ன நடக்கும், எப்படி இருக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்குங்க. நீங்கள் தெளிவாக பார்த்தா தானே அதனோட விஷயம் என்னன்னு தெரியும். நான் நிறைய பக்கம் போனேங்க, நிறைய பரிகாரம் பண்ணுங்க, எனக்கு ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கலன்னு உங்கள் மனசு சொல்லும். இவங்க என்ன புதுசாக சொல்கிறாங்க, இவங்க கிட்ட போனால் மட்டும் என்ன சொல்லிட போகிறாங்க, கஷ்டம் தானே சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது இல்லைங்களா? ஆனாலும் ஒரு நம்பிக்கையோட எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். எல்லாருமே உண்மையை தான் சொல்லுவாங்க. எல்லா ஜோதிடர்களுமே அவங்கக்கிட்ட வர்றவங்களுக்கு அவங்க உண்மையை தான் சொல்லுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. வர்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன அவங்க அப்படி சொன்னாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் இருப்பாங்க. வர்றவங்க எல்லாருமே இவங்க பாசிட்டிவாக சொல்ல மாட்டாங்களாங்கிற அந்த ஏக்கத்தில் தான் வர்றாங்க. உள்ளதை சொன்னால் ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். ஆனால் உள்ளது என்னமோ அதை உள்ளபடி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்க. ஆனால் ஜாதகத்தை முழுசாக உங்கள் நம்பிக்கையின் பிரகாரமே விடுறோம். உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் தாங்க உங்கள் ஜாதகத்தோடைய அமைப்பும் இருக்கும். அதனால் அதனுடைய பலன் தெளிவாக கிடைக்கணும் அப்படின்னா ஜாதகத்தை முதல்ல பாருங்கள். அதை ஃபுல் அனலைஸ் பண்ணிவிட்டு ரிசர்ச் பண்ணி அதுக்குண்டான பலன்கள் என்னவோ அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு உண்டான நேரம் இந்த க்ஷணத்துலேருந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. ஸ்ரீ.